வணக்கம். இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ் தேசிய ஆதரவாளர் parisalan அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, புதிதாக ஒரு கட்சி, புதிதாக ஒருவர் வந்திருக்காரு, நடிகர் விஜய். பொதுவாக அதுல பல ரெண்டு வித கருத்துக்கள் இருக்கு. யாருக்கு வேணா இங்க அரசியல் வர்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அது ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு கட்சிக்குடிய ஒரு ஏத்துறதே ஒரு பரபரப்பான ஒரு செயலாயிடுச்சு. அப்ப 2026ல பலத்த போட்டி இருக்கும் போல இருக்குன்ற ஒரு பேச்சுக்கள் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பலத்த போட்டி அப்படிங்கிறதுங்கிறதெல்லாம் அவங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு என்னன்னா, இது திமுகவுக்கு ஆதரவா போகுமா எதிராக போகுமா அப்படிங்கிறத தான் நீங்க அனலைஸ் பண்ணணும். திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் தனித்து நின்றார்கள் என்றால் அது ஆதரவு, திமுகவுக்கு அது ஆதரவாக தான் போகும்.
ம்
ஏன்னா விஜய் அவர்கள் எல்லா கட்சியிலிருந்துமே ஓட்டை உடைக்கக்கூடிய நபர் தான். ஏன்னா அவருடைய பொட்டன்ஷியல் அங்கே தான் இருக்கு. எல்லா கட்சியிலையும் அவருக்கான ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து பிரிந்து வந்து இவருக்கு வாக்காளர்களாக மாறுவாங்க. இது வந்து ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பிரிச்சுட்டு வருவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தனித்த ஒரு 8ல இருந்து 10% வாக்குகளை பெறுவதற்கு விஜய் வந்து முடியும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 10% வாக்கு இவர் பிரிக்கிறார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது திமுகவுக்கு வந்து எதிரிகள் பிரிந்து பிரிந்து இருக்கிறார்கள். அப்ப வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கன்சல்டேட்டான ஒரு வாக்கு வங்கி இருக்கு.
ம்
அந்த வாக்கு வங்கியை பயன்படுத்தி திமுகவால இப்ப எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முழுமையா ஜெயிக்க முடிஞ்சதோ அதே போல முழுமையாக அவர்களால் வந்து சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் இங்க அரசியலுக்குள்ள வரும் பொழுது அவருடைய கொள்கை, கோட்பாடு, அதோடைய செயல்பாடு வந்து வேற ஏதாவது கட்சியோட கூட்டணி அமைவது போல ஒரு தோற்றத்தையோ இல்லை உருவாக்கமா வந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அது வந்து திமுகவுக்கு ஒரு எதிரலை அரசியலை உருவாக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இப்போ இவர் வந்து கூட்டணி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவரோட முக்கியத்துவம் குறையும்னு யோசிப்பாங்கல்ல.
ஆமா, இல்ல அது
ஏன்னா எல்லாருமே யோசிக்கிறது எம்ஜிஆர் ஜெயிச்சாரு, எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னு தான் இருக்கு.
ஆமா, அது இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய இரண்டு மேஜரான சேலஞ்ச் என்னன்னா, ஒண்ணு வந்து தன்னையும் நிரூபிக்கணும்.
ம்
தன்னோட வாக்கு வங்கி என்ன, தனக்கான வாக்கு வங்கி என்னங்கிறத ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா எதுக்கு அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணிக்காக தான் தேவைப்படுது.
ம்
இப்ப ஒரு வாக்கு வங்கியை நான் காட்ட வேண்டியது இருக்கு. காட்டி என்ன பண்ண போறீங்க? காட்டி அதுக்கு அடுத்த கட்டம் அதை வச்சு ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணி அதை அந்த வாக்கு வங்கி எனக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, அதன் மூலமாக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தான் அது போய் நிற்கும். இல்லைன்னா வாக்கு வங்கி வச்சிருக்கிறது அது மீனிங்லெஸ்.
இல்ல, ஒரு 10ல 10 ஒரு 15% மேல வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த உடனே வந்தது அப்படின்னால் அது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா அது?
அப்ப அவரை வந்து மற்ற கட்சிகள் வந்து கூட்டணிக்கு இவரா முடிவு பண்ணலைன்னா அவங்க வந்து எப்படியாவது வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம் ம்
15% மேல எல்லாம் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மோஸ்ட்லி இருக்காது. அப்படி அமைஞ்சது அப்படின்னா மத்தவங்க வந்து இவரோட இணையணுங்கிற எண்ணம் அவங்க வரும். ஆனா எப்படி பார்த்தாலும் இந்த வாக்கு வங்கியை காட்டுவதன் மூலமாக அவர்களுக்கு எந்த தனிப்பட்ட பயனும் கிடையாது. கூட்டணி பயனுக்காகத்தான் அந்த வாக்கு வங்கியை காட்ட வேண்டிய அவசியம்.
இல்ல, தனித்து நின்னு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு ம்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது வந்து இன்றைய சூழல்ல.
ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருக்குமே இந்த எம்ஜிஆரோட நினைப்பு தான்.
ஆமா, இவருமே அந்த நினைப்புல தான் இருக்காரு.
ஆரம்பிச்சாரு, ஜெயிச்சிருவாரு. ம்.
இப்ப இவருமே வந்து நீங்க எம்ஜிஆர் வந்து அந்த பாடல் வெளியீட்டுல வந்து எம்ஜிஆர் காட்டுறது, அண்ணாதுரையை காட்டுறது எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாருங்களேன். இவங்க ரெண்டு பேருமே வந்து டக்குன்னு ஜெயிச்சு மேல வரவங்க தான். இப்ப அண்ணாதுரை அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு தொடர் பயணம், அதற்கப்புறம் எலெக்ஷன் இதுல எல்லாம் நிற்கும் பொழுது படிப்படியாக ஜெயிச்சு மேல வந்துடுறாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர்லாம் வந்து பாத்தீங்கன்னா விடுறாரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு, நிக்கிறாரு, மக்கள்கிட்ட அது அந்த காலகட்ட மக்களுடைய உளவியல் வேற, இன்னைக்கு இருக்க மக்களோட உளவியல் வேற.
மீடியான்றது இப்ப பெருசா ஒண்ணும் வளரவும் இல்லை இல்லையா?
ஆமா, அப்ப வளரல. அப்ப வந்து அந்த கேப் வந்து ரொம்ப பெருசா இருந்துச்சு. நடிகர்களுக்கும் மக்களுக்குமான கேப் ரொம்ப அதிகம். இன்னைக்கு வந்து நடிகர்களையுமே மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, நம்மள என்டர்டெயின் பண்ற ஒரு என்டர்டெய்னருங்கிற அந்த பார்வையெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு எல்லாருமே வந்து பிரபலமான முகம்ங்கிறனால அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த ஈர்ப்பு அவருக்கு வாக்குகளாக மாறுமாங்கிறதுல பல கேள்விக்குறிகள் இருக்கு. அதனால என்னுடைய கணிப்பு ஒரு 10% வாக்கு அவரால் கொஞ்சம் ஈஸியா அட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்தி அவர் அடுத்த கட்ட கூட்டணி சார்ந்த சிந்தனைக்கு தான் போவாரு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரும்பொழுதே இவர் கூட்டணி அப்படின்னு கொண்டு வராரு அப்படின்னா அதற்கான சூழல் என்ன இருக்குன்னு பாக்கணும். இப்ப திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதற்கு ஆப்போசிட்ல முன்னாடி எல்லாம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா ஜெயிக்குது அப்படின்னா அவங்களுடைய மிஸ்டேக்ஸ்னால அடுத்த நிமிடமே ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வந்து கம்பேக் கொடுத்துரும். இது அப்படியே தான் ரிவர்ஸ் ஆகும், மாறி மாறி வரும்.
மாறி மாறி ஒரு ரெண்டு பக்கமே மாறி மாறி வரும்.
இவங்க தப்பா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அடுத்து திமுக அதையே காரணம் காட்டி திமுக வந்துடும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அதிமுக சைடு அதிமுக ரொம்ப பலம் இல்லாமல் கிடக்குது.
ஆப்போசிட்ல யாரும் பலம் இல்லை.
உண்மையை சொல்லணும்னா சிதஞ்சு கிடக்குது. இப்ப அதிமுக வந்து திரும்ப வந்து கம்பேக் கொடுக்குமாங்கிறதே கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னைக்குமே வந்து பாருங்க, கம்பேக் கொடுக்கறதுக்கான பல விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம அடுத்து பேசுவோம். அதுல கூட வந்து அதிமுகவுடைய செயல்பாடுகள் வந்து திருப்தி தர மாதிரி இல்லை. ஒரு எதிர்கட்சியா அதிமுக செயல்படுதானா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்ப இந்த இடத்த வாய்டை ஃபில் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் அண்ணாமலை பாஜக அவர்களும் வந்து தொடர்ச்சியாக அந்த கேப்பை ஃபில் பண்ணி நாங்க தான் எதிர்கட்சின்னு காட்டிக்கணுங்கிறதுல இவங்க ரெண்டு பேருமே சரி வர பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எதிர்ப்புகளை காட்டிக்கொண்டே இருக்கிறாரு.
ம். ம்.
ஆனா இவங்களுக்கான வாக்கு வங்கி வந்து திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா கிடையாது. அப்ப இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. அப்ப இவங்கள யாரோடையாவது விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு.
இல்ல, அத இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வந்து பலமா இல்ல, இவர்களுக்கும் அந்த பலம் இல்லை. அப்படிங்கும் போது அந்த முழு இடத்தை இவர் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஆனா இவங்க அதாவது என்னன்னாங்க, இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் மத்தியில அவர்கள் அரசாட்சியில இருக்கிறனால அந்த மத்திய அரசு மேல இருக்கக்கூடிய கோபதாபங்கள் தமிழக பாஜக மேலையும் இருக்கு.
ம்.
தனிப்பட்ட ரீதியா அண்ணாமலை இன்னும் ஊழல் செய்யல, ஊழல் வழக்குகள்ல மாட்டல. ஆனா பாஜக மேல இருக்கக்கூடிய மற்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே அண்ணாமலையோட தலையில வந்து விழுகும்.
ம்.
அதனால அண்ணாமலையையும் மக்கள் வந்து ஒரு ஒரு சார்பாக தான் பார்ப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் தனித்த கட்சியா இருக்காரு. இது வரைக்கும் வந்து ஊழல் வழக்குகள்ல எதுவும் இல்லை அவர் மேல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து கரைபடியாத கரங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நிக்கிறாரு.
இவரும் இது வரைக்கும் கூட்டணி யாரோடையும் வைக்கல. விஜய் அவர்கள் இப்ப வரும் பொழுதே இவரோட ஒரு கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் என்பது நடந்து கொண்டே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், அந்த
ஆமா, அவரே சீமானே சொல்றாரு, தம்பி தான் முடிவெடுக்கணும்.
தம்பி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது ஏன் அப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில கொள்கை சார்ந்த இதுல எல்லாம் பெரிய அளவுக்கு சிக்கல் இருப்பது போல தெரியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்ப விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் தனது கொள்கையை வந்து கிட்டத்தட்ட தமிழ் தேசிய கொள்கை போலவே தான் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் உறுதியா அவங்க வாயில சொல்லல நாங்க பேசுறது தமிழ் தேசியம்னு.
ம் ம் ம்
ஆனா அது இது வரைக்கும் தமிழ், தமிழர், தமிழ் மொழி, மொழிப்போர் ஈகியர்களுக்கு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுதிமொழியிலேயே எடுக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் மண்ணிலிருந்து விடுதலைக்காக ஈகை செய்தா அப்படின்னு சொல்லி தான் அவர் உறுதிமொழி எடுக்கிறார்.
அவர் ஆமா.
அதை வந்து இந்தியா முழுக்க சுதந்திர போராட்டம் நடந்திருக்கு. ஆனா தமிழ் மண்ணிலிருந்துன்னு ஒரு வார்த்தை அங்க ஆட் பண்ணும்போது அது தமிழ் தேசிய கொள்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
ம் ம்
ஆனா அவங்க வெளிப்படுத்தணும், நாங்க தமிழ் தேசியவாதி.
இல்ல, அவர் இனிமே தான் சொல்ல போறேன்னு இருக்காரு. இனிமே அந்த மாநாட்டுல சொல்றேன்னு இருக்காரு.
ஆமா, அவர் வெளிப்படுத்தட்டும். அவர் வெளிப்படுத்தும் போது அந்த உறுதியா சொல்ல முடியும். அவ்வாறு அவங்க வெளிப்படுத்துறாங்கன்னா இங்கே ஒரு தமிழ் தேசிய கூட்டணியாக இவர்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப விஜய் அவர்களுடைய பாப்புலாரிட்டி, சீமான் அவர்களுடைய இன்டெகிரிட்டி, இது ரெண்டு பாப்புலாரிட்டி பிளஸ் இன்டெகிரிட்டி ரெண்டு சேரும் பொழுது அந்த கூட்டணிக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமாக உருவாக வாய்ப்பு இருக்கு.
இருக்கும். ஆனா அந்த தலைமையில பிரச்சனை வரும் இல்லையா? அது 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 பெரிய இஷ்யூவே தான்.
அதுதான் அது அந்த சின்ன இஷ்யூவே என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் தலைமை ஏற்பது, யார் சிஎம் கேண்டிடேட்டா, யார் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்றது, அப்படியே அது வந்து சரி வர போகுமா?
ம்.
இப்ப விஜய் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணா அவருடைய நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாம் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, இவரை சீமான் அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணா இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிற இந்த விஷயங்கள்லாம் தான் அடுத்த கட்ட டிஸ்கஷன்ல இருக்கும்.
அவங்க பண்றது வாய்ப்பு குறைவா இருக்கு.
ஆனா ஒரு பேசிக்கா இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்.
சேர்வதாக இருந்தால் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்வார்கள், இல்லை என்றால் விஜய் அவர்கள் தனித்து தான் நிற்க முடியும்.
இல்ல, அந்த அதிமுக இடத்த ஃபுல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல கொஞ்சம்.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் வேணா அதிமுகவுக்கு ஈக்குவலான ஆப்போனண்டா வரலாம்.
என்ன?
ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது ஆட்டோமேட்டிக்கா அதிமுக வந்து பிக்சர்ல இருந்து வெளியில போயிடும்.
ம் ம்.
ஏன்னா வந்து மக்கள் வந்து அடுத்த யாருக்கு நம்ம அதாவது திமுகவை எதிர்ப்பதற்கும் பாஜகவை எதிர்ப்பதற்கும் யார் பக்கம் போவதுங்கிற அந்த ஒரு ஆசிலேஷன் வந்து இவங்க பக்கம் போலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இது உருவாக்கும். ஆனா இவங்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கும் பொழுது இவர்களுக்கான வாக்குகளை மட்டும்தான் வாங்குவாங்க.
ம்
திமுக எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அவர்கள் ஜெயித்து விடுவார்கள்.
ம் ம்.
ஸோ அப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் கூட்டணி போயிடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. அவர் அரசியலுக்கு வரட்டும், ஆனால் அவர் கூட்டணிக்கு போயிடக்கூடாது, நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணி கூட்டணிக்கு தள்ளி விட்டுறக்கூடாதுங்கிற சிந்தனை அவர்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
ஏன்னா இன்னும் விடுதலை சிறுத்தைகள்லாம் டிமாண்ட் பண்றதுக்கு ஈஸியாயிரும்ல இப்ப திமுக இப்போ
ஆமாமா, நீங்க இங்க ஒரு திமுகக்கு எகென்ஸ்டா ஒரு பெரிய கூட்டணி உருவாகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அங்க அந்த டிமாண்ட், இங்க இருக்க கூட்டணி கட்சிகளை வந்து டிமாண்ட் பண்றது, அதிகமா சீட்டு கேட்க ஆரம்பிக்கிறது.
ஆகும்.
அப்புறம் இன்னுமே வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுங்கிறது வந்து ரொம்ப நீங்க ரொம்ப பாராட்டக்கூடிய உறவுகளெல்லாம் கிடையாது.
ம் ம்.
அது வந்து ஒரு ஒரு மாதிரி வேற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, இப்பயே செல்வ பெருந்தகை ஒண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாரு, கார்த்தி சிதம்பரம் ஒண்ணு சொல்றாரு, இங்க இவரு திருமாவளவன் எதிர்த்து போராடுறேன்றாரு.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் இவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியர்ஸ், அதுக்கப்புறம் இவங்களோட பேச்சுக்கள், நடவடிக்கைகள். இதுக்கு ஆட்சி வருவதற்கு முன்னாடி பாஜக எதிர்ப்பு அதிகமா இருந்துச்சு. இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல.
ம் ம்.
நட்பு பாராட்டுதல் அதிகரித்து கொண்டே இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்ப நிலை என்பது இருக்கு.
இன்னும் இந்திய அளவுல அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் சொல்றாங்க என்னன்னா, பாஜகவோட ஆட்சிக்கு ஒரு ஆபத்து வந்தா மேபி திமுக அணி மாறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இப்ப இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா இவங்களோட ரிலேஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல இப்போ நீங்க இவங்க விஜயோட கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, யாரு இந்த சிஎம் கேண்டிடேட்ன்றது ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ வந்து நிற்கும் அந்த இடத்துல இல்லையா?
ம். ஆமா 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 ஆமா.
ஆனா சீமான் கொஞ்சம் இறங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதுவும்.
இப்ப வரைக்கும் அவருடைய பேச்சுகள்
ஏன்னா அவருக்கும் தெரியும்ல, அவருக்கும் தெரியும் தம்பி வந்து சொல்லணும்னு சொல்லும் போதே அவருக்கு தெரியும் சிஎம் கேண்டிடேட் தான் வருவாருன்னு தெரியும்.
ஆமா ஆமா. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது அங்க சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் வருது.
அப்படிதான்.
இது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் இன்னும் வந்து அவர் தமிழ் தேசிய கொள்கையில உறுதிப்பாடோடு இருப்பாரா இல்லையா, அவருடைய சிந்தனைகள் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது.
ஆனா அவரும் திமுக எதிர்ப்பை எடுத்தாதான் அவருக்கு இது பண்ண முடியும் இல்லையா?
ஆமா, இவர் திமுகவோட எதிர்ப்பையும் இவங்க வந்து முழுமையா எடுப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியல.
எடுக்கணும், தெரியாது.
இப்ப வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, ஊழலுக்கு எதிராக அதுக்கு எதிராகும் போது ஆட்டோமேட்டிக்கா திராவிட கட்சிகளுக்கு எதிராகங்கிற ஒரு ஸ்லாங் வந்துருது.
ம்
ஆனா அதுல அவர் எந்த அளவுக்கு முனைப்பு காட்டுவாரு, இதெல்லாம் சும்மா ஒரு பேச்சாக கடந்து. ஏன்னா இப்ப இதே மாதிரியான சொற்றொடர்களை பயன்படுத்தி தான் கமலஹாசன் அவர்கள் வந்தார், டிவி எல்லாம் உடைச்சாரு, எல்லாம் பண்ணாரு.
ம் ம்
இப்ப எங்க போயிட்டாரு, திரும்ப வந்து திமுகவோட கூட்டணி அப்படிங்கிற இடத்துல போயிட்டு பதவி அப்படிங்கிற இடத்துக்குள்ள போய் தான் நிக்கிறாரு. இந்த மாதிரி விஜய் சுருங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ம்
அப்ப இவங்க விஜயை நம்பி சீமான் அவர்கள் உள்ள இறங்குறதுல அவருக்கும் ஒரு சின்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குதான் செய்யுது. ரிஸ்க் ஃபேக்டர் வந்து விஜய்க்கு மட்டும் கிடையாது, சீமான் அவருக்குமே அந்த ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு.
ம்
இவரை நம்பி நம்ம உள்ள இறங்கி இவருக்கும் நட்பெயருக்கு களங்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஏன்னா சீமான் அவர்கள் இப்ப இத்தனை வருஷமா ஒரு தனித்த கட்சி, தனித்த ஒரு கொள்கை, இந்த எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது, கரைப்படைந்தவரோட எந்த வித சமரசமும் கிடையாதுங்கிற ஒரு கொள்கையில இது வரைக்கும் போயிட்டு அது இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம் ம்.
ஆனா விஜய் அவர்கள் அந்த இன்டெகிரிட்டிலாம் அவர் இன்னும் மெயின்டைன் பண்ணல, இப்பதான் வராரு. அவர்கிட்ட இருக்கிறது அந்த ஒரு மாஸ் இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான். அதுக்கு அடுத்து எப்படி போகுங்கிறது நமக்கு தெரியாது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இதுல கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் இந்த சினிமாவையும் இதையும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டே இருக்காரு. விஜய் பாத்தீங்கன்னா சினிமாவை ஸ்டாப் பண்ணிட்டு வரேன்.
இல்ல சினிமா ஸ்டாப் பண்றேங்கிறதெல்லாம் வந்து அப்படி பார்த்தா நீங்க ரஜினி அவர்களை நீங்க எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு. அவர் என்ன சொன்னார்? அவர் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே அவர் நடிக்கக்கூடிய அத்தனை படங்களும் கடைசி படம் கடைசி படம் கடைசி படம்னு சொல்லி தான் அது ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு.
ஓ, இதுக்கும் மாற்று இருக்குன்றீங்களா? வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமா, கோட்டுக்கு அடுத்து மேபி வேற ஏதாவது பினான்சியல் சுச்சுவேஷன் ஏற்படலாம், கட்சிக்கே செலவு பண்றதுக்கு நீங்க படத்துல நடிச்சாதான் முடியும்னு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா
கமல் அப்படிதான் சொன்னாரு, பிக் பாஸ்ல இருக்கிற நாங்க வந்து கட்சிக்கு கொண்டு வரேன் அப்படின்னு.
ஆமா ஆமா. அப்ப இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது மேபி இது கோட் வந்து ஃபைனல் படமா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. இப்பதான் டிஏஜிங்லாம் பண்ணி திரும்ப இளமையை திரும்பிக்கிட்டு இருக்கு அதுக்குள்ள. அதனால எனக்கு வந்து அதுல
கோட் ஃபைனல்ல இதுக்கப்புறம் ஒரு வினோத் படம் ஒன்று பிளான் பண்றான், அதான் லாஸ்ட்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அது நான் என்ன சொல்றேன், அதுக்கு பின்னாடியும் அவர் படம் நடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப எம்ஜிஆர் வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையை விட்டுட்டு வந்து அவர் ஒன்றும் அரசியலுக்கு முழுசா வரல. அரசியலுக்கு செய்யும் போது சைட் பை சைடு சினிமாவிலையும் நடிச்சிட்டு இருந்தாரு, அதை பயன்படுத்திக்குவாங்க.
சிஎம் ஆனதுக்கு அப்புறம் தானே அவர் நடிக்க நிப்பாட்டினார்.
ஆமா, அப்ப சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நிப்பாட்டுறதுங்கிறது வேற. ஏன்னா அது அதிகாரம் கைக்கு வந்துடுச்சு, அதுக்கப்புறம் நீங்க நிப்பாட்டி தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. ஏன்னா கண்டிப்பா விமர்சனங்கள் வரும். இவர் சினிமா ரிலீஸ் ஆகிற டைம்ல வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா எதிர்கட்சிகள்லாம் நீங்க இங்க நாட்டை கவனிக்காம நீ சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தேன்னு ஒரு ஒரு அது பெரிய அளவுக்கு ப்ரெஷரா மாறும்.
ம் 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 ம்.
ஸோ அதனால அந்த டைம்ல நிப்பாட்டி தான் ஆகணும். ஆனா இது எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர் இப்ப udhayanithihistalin அவர்கள் என்ன சொன்னாங்க, வந்து நான் சினிமா அவரே நடிக்கும் பொழுது அவருக்கு இருக்க மார்க்கெட் வேல்யூக்கு அவரே நடிக்கும் போது விஜய்க்கு இருக்க மார்க்கெட் வேல்யூக்கு விஜய் நடிக்காம இருப்பாருங்கிறது எனக்கு பெரிய அளவு உடன்பாடு இல்லை.
ஆமா, அரசியலுக்கு வரமாட்டோம் நாங்க.
ஸோ மோஸ்ட்லி வருவார் திரும்ப.
இப்போ அந்த கொடி ஏத்துனதுலாம் நிறைய சர்ச்சைகள்லாம் சொன்னாங்க. அந்த 2 யானை இருக்கு, அந்த யானை வந்து ஆப்பிரிக்கா யானைன்றாங்க, நடுவில் அது வாகை மலர்றது, தூங்கு மூஞ்சி மன்றாங்க.
ம் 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 ஆமா.
இது பல்வேறு கருத்துக்கள் இதெல்லாம் இருக்கு.
ம்.
இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு வடிவமைப்பை வெளியிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் கவனமாக அந்த வடிவமைப்பை இன்னும் கொஞ்சம் எல்லா ஆங்கிள் இருந்தும் கிரிட்டிசைஸ் எந்தெந்த ஆங்கிள் இருந்து பண்ணுவாங்கங்கிறத பார்த்து பண்ணலாம். அதுல ஒரு சில சில பிழைகளும் இருக்கதான் செய்யுது. அதுல இரட்டை யானையை பயன்படுத்துறது அது சரி. ஆனா அதை வந்து அந்த யானையை வந்து ஆப்பிரிக்க யானை ஆசிய யானைக்கு அந்த வித்தியாசம் தெரியாம ஆப்பிரிக்க யானையை பயன்படுத்தினது அது மாத்திக்கணும். யானை தான், அதுக்கு என்ன காது கொஞ்சம் சின்னதா போகணும், உருவத்தை கொஞ்சம் மாத்தணும். அந்த உருவத்தை மாத்தி அது செய்யணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே தெரியுது, தூங்கும் அதாவது வாகை பூ வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். ஆனா இவங்களோட கொடியும் மஞ்சள் நிறத்திலையும் சிகப்பு நிறத்திலையும் இருக்கனால கண்டிப்பா அது வந்து கான்ட்ராஸ்ட் ஆகாது, பூ தெரியாதுங்கிறனால இவங்க கொஞ்சம் அந்த கான்ட்ராஸ்டை மாத்துறதுக்கு ஏதோ பிங்க் கலர் கொடுத்து வச்சிருக்காங்க.
ம் ம். ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும்.
ஆனா அது வந்து தூங்குமுஞ்சி பூவோட ஒரு ரிசம்பளன்ஸ்க்கு போயிருது. ஆனா ஆக்சுவலா தூங்குமுஞ்சி பூ வந்து இப்படி நிக்காது, அது வந்து இப்படி தொங்குனாப்புல இருக்கும்.
ம் ம் ம்.
நீங்க பாத்துருப்பீங்க, தூங்குமுஞ்சி பூ வந்து இப்படி ஒரு சிண்டு மாதிரி தொங்கி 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 கிடக்கும்.
ம் ம்.
அது வந்து ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மரம், அது நம்ம நேட்டிவ் மரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணிருக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த பூ போடுற இடத்துல மட்டும் கலரை வந்து வேற கலர் ஏதாவது கொடுத்து அது மாதிரி மாத்திருக்கலாம். அது மாதிரி சில சில சேஞ்சஸ் மேபி செய்யலாம். அதை ஆனா முன்வைக்கிறோம். ஏன்னா ஒரு பிழையான ஒரு இதா இருக்கும்போது அதையே காலகாலமா சொல்லி காட்டிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்.
அது தேவையில்லை, மாத்திக்கணும்.
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி இவர் கமலஹாசன் வந்து கடைசியா திமுக லெவலில் வந்துட்டார், பழையபடி வந்துட்டாரு.
ம் ம் ஆமா
ஆனா அவர் கட்சியை ஆரம்பிக்கிறது மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் இதே மாதிரி ஃபுல் பரபரப்பு இருந்தது. ஒரு இது மிக பெருசா இருந்தது.
ஆமா
அந்த மாநாடு நடத்தி அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் கலந்துக்கிட்டாரு, பெருசா இருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆனா கொஞ்சம் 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 கொஞ்சமா திருப்பி ஆயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி இவர் ஆகிறதுக்கான நிலைமை ஒரு குறைவு.
இல்லைங்க, இப்ப நீங்க கமலஹாசன் அவர்கள் வந்து எந்த கொள்கை எடுத்தாருன்னு ஒரு விஷயம் இருக்கு. எந்த கொள்கை எடுத்தாரு?
அவர் கொள்கையே பேசல இல்லையா?
அவர் அங்க என்ன கொள்கைன்னு கேட்டா மையம்னு போயிட்டாரு. நான் நடுவுல தான் நிப்பேன் அப்படின்னா இது என்ன அது மாதிரியான கொள்கை?
ம்
அப்ப நடுவுல தான் நிப்பேங்கிறது என்ன மாதிரியான கொள்கை? அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் ஏற்க மாட்டாங்க.
ம் ம்.
ஒரு கொள்கை, இவர் இதை தான் பேசுவாரு, இவரோட செயல்பாடு இதை நோக்கி நகருங்கிறதுல தெளிவு இருக்கணும். இப்ப விஜய் அவர்களுமே வந்து இந்த கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் விளக்காமல் கடந்து போறது வந்து அது அவருக்கு பின்னடைவு தான். அவர் அந்த கொள்கையை முழுமைப்படுத்தணும்.
ம் ம்.
இப்ப அது தமிழ் தேசிய கொள்கையா, இல்ல கம்யூனிஸ்ட் கொள்கையா, இல்ல வந்து என்ன மாதிரியான சித்தாந்த கொள்கை, எந்த சித்தாந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வர போறீங்க, திராவிடத்தை பேச போறீங்களா என்னன்னு சொல்லணும். ஏன்னா மிக்சடு சிக்னல்ஸ் கொடுக்க கூடாது. ஆனா இதுல இன்னைக்கு இந்த அவர் வெளியிட்ட உறுதிமொழிகள்லயும் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தமிழ் தேசியத்துக்கு ரொம்ப நெருக்கமாக வந்திருக்கிறார்.
ஏன்னா பேர்லயே திராவிடம் இல்லை. பொதுவா இப்ப ஆரம்பிக்கிறோம்னா திராவிடம் தான் ஆரம்பிப்பாங்க.
திராவிடம் இல்ல, அந்த பாடல்கள்லயும் எங்கேயும் திராவிடம்னு வரல.
வரல.
திராவிட தலைவர்கள் பெரிய அளவுக்கு காட்டப்படல, அண்ணாவை தவிர்த்து. அண்ணாவை காட்டியதற்கும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. ஏன்னா அண்ணா அவர்களை வந்து வெள்ளாளர் சமூகம்லாம் வந்து தூக்கி வச்சுட்டு தான் இருப்பாங்க எப்பவுமே. இவரும் வெள்ளாளர் சமூக பேக்ரவுண்ட்ல இருந்து வரனால அதை தவிர்க்க முடியாமல் சேர்த்து கொண்டாராங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. ரெண்டாவது, அவரோட கொடியோட வண்ணமும் வெள்ளாளர் சமூகத்துடைய கொடி வண்ணத்தோட இருக்கு.
ஆமா, கொடி வர போட்டிருந்தாங்க அது.
அதனால மேபி அவருடைய அந்த சப்போர்ட், அந்த இனிஷியல் சப்போர்ட் குரூப்புக்கான ஒரு அரசியலா கூட அது இருக்கலாம். அண்ணாதுரையை காட்டுவது இருக்கலாம். எம்ஜிஆரே இவரும் நடிகர் அவரும் நடிகருங்கிற அந்த கான்செப்ட்ல தான் அது கனெக்ட் ஆகுது. அது நமக்கே தெரியுது.
எம்ஜிஆர் வந்து காமன் பீப்புள் ஆயிட்டாரு இப்போ.
ஆமா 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 ஆமா, அது ஏடிஎம்கேக்கான ஒரு அப்படின்னு இல்லை.
அவர் வந்து காமன் மேன் மாதிரி, அதிமுகவுக்கு சொந்தம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ அதனால வந்து இவங்களை வச்சு நம்ம உறுதியா சொல்ல முடியல, அது திராவிடம் சார்ந்த கொள்கையை இவர் எடுப்பாரா அப்படின்ட்டு. ஆனா இந்த பாடல்ல, இந்த உறுதிமொழியில திராவிடம் இல்ல, தமிழ் மட்டும்தான் இருக்கிறது.
அதனால தமிழ் தேசியத்திற்கான வாய்ப்பு இருக்கு.
தமிழ் தேசியத்திற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அதை வந்து அவர் வாயால முதல்ல சொல்லணும்.
ம்
இந்த கொள்கை எங்களோட கட்சி வந்து தமிழ் தேசிய கொள்கை கட்சி அப்படிங்கறத அவங்க தான் வெளிப்படுத்தணும்.
ம்
கொள்கை வந்து தமிழ் இப்ப நாம் தமிழர் வந்து தமிழ் தேசிய கட்சிங்கிறத அவங்க வெளிப்படுத்திக்கிறாங்க.
வெளிப்படுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகளை சின்ன சின்ன கருத்தியல் முரண்கள் ஏற்பட்டா அதை நம்ம விமர்சிக்கலாம். இது தமிழ் தேசியம் கிடையாது, இது வந்து தவறான நிலைப்பாடுலாம் சொல்லலாம். ஆனா என்ன கொள்கைனே இல்லாம நாங்க சொல்றதான் கொள்கைன்னு இருக்கக்கூடாதுல்ல.
ம் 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 இல்ல, அது கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணும்ல, எப்படி இருந்தாலும்.
ஒரு கோட்பாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆமா ஆமா, எதுவுமே இல்லாம நான் வந்து எதுவுமே இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையாக தான் வந்து நிற்கும்.
திராவிடம் சொல்லு, இல்ல ஆரியம் சொல்லு, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
அதை வந்து விஜய் அவர்கள் விரைவில் பண்ணணும். மாநாட்டுல மேபி அறிவிக்கலாம். அது மாநாட்டிலுமே வந்து சீமான் அவர்கள் கலந்துக்குவாரா கலந்துக்க மாட்டாரா, அவருக்கு அழைப்பு இருக்குமா இருக்காதாங்கிறதெல்லாம் ஒரு அடுத்த கட்ட விவாதமா இருக்கு.
ம்
ஏன்னா அதுக்கு முன்பே வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த சீமான் அவர்களுக்கு இப்ப அழைப்பு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்ம நம்பலாம்.
வாய்ப்புகள்.